வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா முற்றுப்பெற்ற தொடர் நிகழ்காலம், அதாவது present perfect continuous tense. Okay, present perfect continuous டென்ஸ்னால் என்ன? ஒரு செயல் வந்து கடந்த காலத்தில் தொடங்கி இப்போ வரைக்கும் நடந்து கொண்டே இருந்துச்சுன்னா அதான் எனது present perfect continuous tense. Okay, The present perfect continuous tense is used to talk about an action that started in the past, has been continuing for some time and is still happening now. Okay, ஒரு செயல் வந்து கடந்த காலத்தில் தொடங்கி இப்போ வரைக்கும் நடந்து கொண்டே இருந்துச்சுன்னா அதான் என்னது? Present perfect continuous tense. Okay, அதோட ஃபார்முலா பாருங்கள். Subject plus have or has plus been plus verb one plus ing. Okay, ஒரு சப்ஜெக்ட் இருக்கணும், அடுத்து ஹெல்பிங் வேர்பான have இல்லைன்னா ஹேஸ் இருக்கணும், அது கூட என்ன சேர்க்கணும்? Been plus verb one plus ing. Okay, வாங்க நெக்ஸ்ட்டு நம்ம வந்து பாசிட்டிவ் சென்டென்சஸ் பார்க்கலாம். பாசிட்டிவ் சென்டென்சஸ்க்கு ஃபார்முலா நமக்கு ஆல்ரெடி தெரியும். ஒரு சப்ஜெக்ட் இருக்கணும், ஹேவ் இல்லைனா ஹேஸ் இருக்கணும், plus been plus verb one plus ing. Example பாருங்கள். I have been studying since morning. நான் காலை முதல் படித்து கொண்டே இருக்கிறேன். படித்து கொண்டே இருக்கிறேன். Okay, she has been cooking for two hours. அவள் இரண்டு மணி நேரமாக சமையல் செய்து கொண்டே இருக்கிறாள். ஓகே, செய்து கொண்டே இருக்கிறாள். படித்து கொண்டே இருக்கிறேன், செய்து கொண்டே இருக்கிறாள், சமைத்து கொண்டே இருக்கிறேன், எழுதி கொண்டே இருக்கிறேன், கொண்டே இருக்கிறேன், கொண்டே இருக்கிறேன், அந்த மாதிரி வந்துச்சுன்னா என்னது அது? Present perfect continuous tense. Okay, அதில் சின்ஸு, ஃபார் இந்த மாதிரி வேர்ட்ஸ், ஓகே, இந்த மாதிரி டைமிங் வேர்ட்ஸ் வந்தாலும் அது என்னது? Present perfect continuous tense. We have been waiting here for thirty minutes. நாங்கள் முப்பது நிமிடமாக இங்கே காத்து கொண்டே இருக்கிறோம். நாங்கள் முப்பது நிமிடமாக இங்கே காத்து கொண்டே இருக்கிறோம். ஓகே, நெக்ஸ்ட் நெகட்டிவ் சென்டென்சஸ் பார்க்கலாம். நெகட்டிவ் சென்டென்சஸோட ஃபார்முலா என்ன? ஒரு சப்ஜெக்ட் இருக்கணும், ஹாவ் இல்லைனா ஹேஸ் ப்ளஸ் அது கூட நாட் இருக்கணும், plus been plus verb one plus ing. I have not been reading for two hours. I have not been reading for two hours. நான் இரண்டு மணி நேரமாக படித்து கொண்டு இருக்கவில்லை. ஓகே, படித்துக்கொண்டே இருக்கவில்லை, இல்லைன்னா படித்துக்கொண்டு இருக்கவில்லை. Okay, she has not been cooking since morning. அவள் காலை முதல் சமைத்து கொண்டே இருக்கவில்லை, சமைத்து கொண்டு இருக்கவில்லை. Okay, she has not been cooking since morning. ஒரு சப்ஜெக்ட் இருக்கணும், ஹெல்பிங் வேர்ப்பான have இல்லைனா ஹேஸ் இருக்கணும். ஹெல்பிங் வேர்ப்புக்கு அப்புறம் நம்ம நா நாட் சேர்க்கணும். அதுக்கப்புறம் been plus verb one plus I N G. Okay, we have not been studying for the exam for three days. நாங்கள் மூன்று நாட்களாக தேர்வுக்கு படித்து கொண்டே இருக்கவில்லை. ஓகே, மூன்று நாட்களாக தேர்வுக்கு படித்து கொண்டே இருக்கவில்லை. இது negative sentences. Next interrogative. Interrogative ஃபார்மில் எப் எப்படி இருக்கும்? ஃபர்ஸ்ட்டு ஹெல்பிங் வேர்ப் வந்துடும், நெக்ஸ்ட்டு சப்ஜெக்ட் இருக்கும், நெக்ஸ்ட்டு பீன் போடணும், plus verb one plus I N G. Have இல்லைனா ஹேஸ் ப்ளஸ் எஸ், அதாவது subject plus been plus verb one plus I N G. Have we been waiting here for thirty minutes? Okay, have we been waiting here for thirty minutes? நாங்கள் முப்பது நிமிடமாக இங்கே காத்து கொண்டே இருக்கிறோமா? இங்கேயே காத்து கொண்டே இருக்கிறோமா? ஆமானா ஆமா, இல்லைனா இல்லை. Yes, you have been waiting here for thirty minutes. இல்லைனா no, you have not been waiting here for thirty minutes. Has he been playing cricket since four P M? அவன் மாலை நான்கு மணி முதல் கிரிக்கெட் விளையாடிக்கொண்டே இருக்கிறானா? Yes, he has been playing cricket since four P M. No, he has not been playing cricket since four P M. Have they been working hard all day? Yes, they have been working hard all days. Okay, no, they have not been working hard all day. அவர்கள் முழு நாளும் கடினமாக வேலை செய்து கொண்டே இருக்கிறார்களா? ஆமா, இல்லைன்னா இல்லை. ஓகேவா? நெக்ஸ்ட், இப்போ இன்ட்ராகேட்டிவ் சென்டென்சஸ்லேயே நாம் வந்துட்டு நெகட்டிவ் ஃபார்ம். ஓகேவா? Have, has plus subject plus not plus been plus verb one plus I N G. First helping verb இருக்கணும், நெக்ஸ்ட்டு சப்ஜெக்ட் இருக்கணும். சப்ஜெக்டான I, we, you, they, he, she, it. Next not, then been, next studying. நான் படித்து கொண்டே இருக்கவில்லையா? அதுக்கு எப்படி எப்படி கேட்கலாம்? First subject, I'm sorry, first helping verb. Have I not been studying? நீ வேலை செய்து கொண்டே இருக்கவில்லையா? Have you not been working?
No, I have not been working. Yes, I have been working. Okay, அவன் விளையாடிக் கொண்டே இருக்கவில்லையா? Has he not been playing? Yes, he has. He has been playing. No, he has not been playing. Okay, next. இதே இது டபிள்யூஹெச் கொஸ்டின்ஸாக வரும்போது எப்படி வருதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்மளுக்கு தெரியும், ஃபஸ்ட்டு டபிள்யூஹெச் வேர்டு இருக்கணும், next helping verb, next subject, next been plus verb one plus I N G. What have you been doing since morning? இன்று காலை முதல் நீ என்ன செய்து கொண்டே இருக்கிறாய்? என்ன, what. Okay, நீ காலை முதல் என்ன செய்து கொண்டு இருக்கிறாய்? I have been studying since morning. I have been writing since morning. I have been cooking since morning. Okay, இந்த மாதிரி ஆன்சர் இருக்கும். வாட் அதுக்கு answer. Where has he been working for the past five years? கடந்த ஐந்து வருடமாக அவன் எங்கு வேலை செய்து கொண்டே இருக்கிறான்? ஓகே, எங்கு வேலை செய்து கொண்டே இருக்கிறான்? பிளேஸ், என் எந்த பிளேஸில் அவன் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான்? Where. Okay, he has been working for the past five years in Chennai, in Mumbai, in Delhi அந்த மாதிரி. ஓகேவா? இது டபிள்யூஹெச் கொஸ்டின்ஸோட எக்ஸாம்பிள். ஃபார்முலா என்ன? டபிள்யூஹெச் வேர்ட் இருக்கணும், ப்ளஸ் have இல்லைனா has plus subject plus been plus verb one plus I N G. Okay, இது டபிள்யூஹெச் கொஸ்டின்ஸோட ஃபார்முலா. ஓகே, நெக்ஸ்ட் எந்த மாதிரி வேர்ட்ஸ்லாம் வந்தனா அது வந்து present perfect continuous tense அப்படின்னா பாருங்கள். சின்ஸ் அந்த மாதிரி ஒரு word, since morning, since Monday, since two thousand twenty, two thousand twenty two. இப்போல்லாம் பார்த்தோன்னா சில சோப்பு நிறைய ப்ராடக்ட்லலாம் போட்டிருப்பாங்க, சின்ஸ் நைன்டீன் நைன்டி த்ரீல நைன்டீன் நைன்டி த்ரீ அப்படின்னு போட்டிருப்பாங்க. நைன்டீன் நைன்டி த்ரீலேருந்து இது வந்து இந்த ப்ராடக்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி மீனிங். ஓகேவா? அந்த மாதிரி பிளேசஸில் சின்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. Okay, since yesterday, since five o'clock, ஐந்து மணி முதல், நேற்று முதல், ஓகே, திங்கட்கிழமை முதல், காலை முதல், இந்த மாதிரி வந்துச்சுன்னா அது என்னது? Present perfect continuous tense. ஓகேவா? Next for. Okay, ரெண்டு மணி நேரமாக, மூணு மூணு நாட்களாக, ஒரு வாரமாக, நீண்ட நேரமாக, for a week, for a long time, for three days, for two hours. Okay, இந்த மாதிரி ஃபார் அப்படிங்கிற ஒரு டைமிங் வேர்டு வந்தாலும் அந்த மாதிரி பிளேசஸில் present perfect continuous tense வந்து யூஸ் பண்ணலாம். ஓகே.
பாசிட்டிவ் சென்டென்சஸ்க்கு என்ன ஃபார்முலா இருக்கணும்? ஒரு சப்ஜெக்ட் இருக்கணும். Next have or has plus been plus verb one plus I N G. Okay, next நெகட்டிவ்க்கு என்ன இருக்கணும்? Subject plus have or has plus not plus been plus verb one plus I N G. அடுத்து இன்ட்ராகேட்டிவ் சென்டென்சஸ்க்கு have இல்லைனா has plus subject plus been plus verb one plus I N G. Next W H கொஸ்டின்ஸ்க்கு W H plus have or has plus subject plus been plus verb one plus I N G. ஓகேவா? Present perfect continuous டென்ஸ்னால் என்ன? கடந்த காலத்தில் தொடங்கி இப்போ வரைக்கும் நடந்து கொண்டே இருந்துச்சுன்னா அதான் என்னது? Present perfect.